Welcome to Senthur Vasumathi kitchen. இன்றைக்கி ஒரு பாயசம் பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான் இது. எங்கள் அக்கா எனக்கு அந்த ஜவ்வரிசி பாயசத்தை பற்றி சொன்னது. ஜவ்வரிசி வேக வைக்கும்போது நிறைய எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கலாம். ஆனால் அக்கா எங்கள் அக்கா ரொம்ப ஈஸியாக அந்த பாயசத்தை செய்கிறதுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இரநூறு கிராம் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா கொதி கழுவிட்டு நல்லா கொதிக்கிற வெந்நீரில் ஊற வச்சு, அது முங்குற அளவுக்கு நல்லா கொதிக்கிற வெந்நீரில் ஊற வைக்கணும். ஊற வச்சு ஒரு தட்டு போட்டு நல்லா மூடி வச்சுருங்க ஒரு ஆஃப் அன் ஹவர். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே நம்ம இங்கே தேங்காவை திருவி பால் எடுத்து வச்சுக்கணும். மூணு பால் எடுக்கலாம். ஒரு மூடி, ஒரு தேங்காவை உடச்சி ஒரு மூடி, நார்மல் ரொம்ப பெரிய தேங்காய்னு வேணும்னு இல்லை, ஒரு நார்மல் சின்ன தேங்காய் இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு மூடி, ஒரு தேங்காய் உடச்சதில் ஒரு மூடியை மட்டும் துருவி பால் எடுத்து தனியாக வச்சுக்கணும். அது தவிர நம்ம என்ன பண்ணுறோம், வெள்ளைப்பாகும் அதே மாதிரி அது ஊறுறதுக்குள்ளே நம்ம இங்கே வெள்ளைப்பாகு எடுத்து பாகு காய்ச்சி வச்சுக்கலாம். இதுக்கு இடையில ஜவ்வரிசியை நம்ம பார்த்தோன்னா, இடையில எடுத்து பார்த்தோன்னா அது அப்படியே நல்லா ஊறி வந்துகிட்ருக்கும். ஊறி வந்துகிட்ருக்கும். வந்ததுக்கப்புறமா ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து இப்போ பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசியில் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி, நான் இண்டக்ஷனில் தான் பண்ணுறேன் ஆக்சுவலாக. இண்டக்ஷனில் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் த தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு ஒரு அஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கனாலே பா போதும். அந்த ஜவ்வரிசி அப்படியே பால் மாதிரி வரும். அந்த பால் மாதிரி வந்தோடனே அந்த நல்லா ஊறி இது பண்ணும். அழுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா அமுங்கும் ஒன்றும். அதனால் இது கொஞ்சம் எங்கள் எல்லாருக்குமே எங்கள் வீட்டில் அந்த ஜவ்வரிசி அப்படி முழுசு முழுசாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். குழையாமல் அப்படி குக்கரில் வச்சா கூலாகி ஒன்றுமே இல்லாத மாதிரி எனக்கு தோணும். அக்கா இப்படி சொல்லி கொடுத்ததுனால நான் இப்படி தான் இப்போல்லாம் பாயசம் வைக்கிறது. ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சா போதும் ஜவ்வரிசி நல்லா. அதுவும் இந்த ஜவ்வரிசி அந்த ஒயிட் கலர் மாவு ஜவ்வரிசி இல்லை, நான் நார்மலாக எப்போதுமே இந்த ஜவ்வரிசி தான் யூஸ் பண்ணுறது. அதை நம்ம எடுத்து ஊற வச்சு இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இதாகிடுச்சு. நல்லா கிண்டி விட்டு அந்த தண்ணியில் கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டால் நல்லா ஒன்று போல் சேர்ந்துடும். தண்ணியோட அளவும் பாயசத்தோட அளவும் நீங்கள் பார்த்துக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி வெந்நீர் ஊற்றிக்கலாம். இப்போ எடுத்து வெள்ளை பாகு காய்ச்சி வச்சுருக்கோம். பாகுக்கு பதம் இல்லை, அப்படி உங்களுக்கு பதமாக வேணும் அப்படின்னா பாகை வடிகட்டிட்டு திருப்பி வந்து மேபி தக்காளி பதமோ இல்லை அந்த மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இதுக்கு பதம் தேவையில்லை பாயசத்துக்கு. சக்கரை பொங்கல்னால் தான் நம்ம மாற்றணும். அதை வடிகட்டிட்டு பாகை வடிகட்டி அதில் ஊற்றுறோம். ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்ல பாயசத்தை நம்ம கிண்டி விட்டுக்கணும். ஏன்னா வெல்லத்தை ஊற்றின உடனேயே அது அப்படியே முழிச்சு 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 நல்லா வந்துடும். அதனால் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு நம்ம பாகை ஊற்றுறோம். ஊற்றுனோடனே பாகை நல்லா ஒன்று போல் கிண்டி விடுங்க. ஏலக்காவை நுணுக்கி போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தது தோல் இல்லாமல் வெறும் இது மட்டும் போட்டுக்கோங்க. அடுத்து முந்திரி பருப்பு வறுத்து முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழம் ட்ரை கிரேப்ஸு அதையும் வறுத்து நம்ம அதுக்குள்ளே போடுறோம். நெய் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. எனக்கு நெய் எங்கள் வீட்டில் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றுனா நல்லாயிருக்கும், சாப்பிடுவாங்க பசங்க. நான் தேங்காய் பால் ஊற்றுறதுனால ரொம்ப ஊற்றலை நான். தேங்காய் பாலை கடைசியில் நம்ம ஊற்றிட்டு கொதிக்க விடக்கூடாது.
ஏன்னா வெல்லமும் தேங்காய் பாலும் பால் மாதிரி தான் திரஞ்சிரும். ஒரு இது பால் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சதை அதில் ஊற்றி நம்ம கிண்டி இறக்கிற வேண்டியதுதான். தேங்காய் பால் ஜவ்வரிசி பாயாசம் நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம இறக்கிடலாம். தேங்காய் பால் ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.